Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, one of the legend retire ஆகிட்டாரு இன்டர்நேஷ்னலாக. ஸோ அவரை பற்றி பேசலாம் எப்படி? ஜிம்மி ஆண்டர்சன், அதுவும் ஒரு fast bowler. International career two thousand டூவில் ஆரம்பிச்சதுங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் அந்த மனுஷன். சச்சின் டெண்டுல்கர் எப்படி இருபத்தி ரெண்டு வருஷம் கலக்கினாரோ பேட்டிங்கில், இவர் வந்து போலிங்கில், I mean bowling, hats off to you know role மாடலாக நிறைய பேர் அவர் எடுத்துக்கலாம். டிசிப்ளின்னா என்ன, you know எப்படி ஒரு கமிட்மெண்ட்டு, டீமுக்காக எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், எப்படி day and out day and out உழைக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் உதாரணம் ஜிம்மி ஆண்டர்சன். உலகம் ஃபுல்லாக அவரை பாராட்டுறாங்கன்னா because he has achieved that much as a fast bowler. Injury வந்தது நடுவில் கொஞ்சம் அப்பப்போ இருந்தாலும் உடனே திருப்பி ஓடி வந்து நிற்பார், நான் ரெடியாக இருக்கேன்னு. கேரியரோட மைல் ஸ்டோன் பாருங்கள், தேர்ட் இந்த லிஸ்ட் தான் முடிஞ்சிருக்காரு அவரது டெஸ்ட்டில் எழுநூற்றி நாலு விக்கெட்டு. பட் தேர்ட் இந்த லிஸ்ட் ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து முரளிதரன் எட்நூறு விக்கெட் எடுத்துட்டாரு. ஷேன் வார்ன் செகண்டு, இந்த லேட் ஷேன் வார்ன் அவர் legend, seven hundred eight wickets. Third Jimmy Anderson எழுநூற்றி நாலு விக்கெட்டு. ஆனால் first fast bowler to take so many wickets. Fast bowlers இத்தனை நாள் தாங்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. இதுக்கப்புறம் பாருங்களேன், அனில் கும்ப்ளேலாம் இருப்பார். அண்ட் இதுக்கு இன்னொரு ஃபாஸ்ட் பாலர் ரொம்ப நல்லா நிறைய விக்கெட் எடுத்தாருன்னா அவர் இவர் தான் கோட்னி வால்ஷ். அண்ட் நம்ம கபில் தேவ்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸு. பட் ஸ்பின்னருன்னு தான் ஜாஸ்தியாக டாமினேட் பண்ணுவாங்க. But Jimmy Anderson I don't think இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷனில் இந்த ரெக்கார்டு உடைக்கிற எந்த பவுலராலும் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா, இவர் டி டுவெண்ட்டி அவர் விளையாட மாட்டார் அவ்வளோ, ஒயிட் பால் அவ்வளோ விளையாண்டதில்லை ஆஃப் லேட்டு. முதல்ல விளையாண்டாரு, கடந்த ஏழு எட்டு வருஷமாக ஐபிஎல் கூட விளையாண்டதில்லைன்னா பார்த்துங்க. காசுனா எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு ஃபிட்னஸ் வேணும். அதுவும் ஆஷஸ் ரொம்ப முக்கியம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆஷஸ் நடக்கும், ஒரு வாட்டி இங்கிலாந்து நடக்கும், ஒரு வாட்டி ஆஸ்திரேலியா நடக்கும். ஆஷஸில் பயங்கரமான விக்கெட்லாம் எடுத்திருக்காரு அவர். ரைட், இவரோட ரெக்கார்டை கொண்டு கடகடன்னு பார்த்துருவோம். இது வரைக்கும் நூற்றி எண்பத்தெட்டு மேட்ச் விளையாடிருக்காரு, டெஸ்ட் மேட்ச்சு, முந்நூற்றம்பது இன்னிங்ஸு. ஏன் அப்படி இருபத்தாறு கம்மியாக இருக்கும்பீங்க, ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு நிறைய இன்னிங்ஸ் டிஃபீட்டில் ஜெயிச்சிட்டாங்க. ரைட், நாற்பதாயிரத்தி முப்பத்தி ஏழு பால் டெலிவர் பண்ணியிருக்காரு. இது நான் டெஸ்ட் மேட்ச் மட்டும் தான் பேசுகிறேன். ஒரு விளையாண்ட சில ஒன் டேகள், சில டி டுவெண்ட்டிலாம் நான் அதில் பேசலை. இது ஒன்லி அபவுட் டெஸ்ட் மேட்சஸ். அவர் பதினெட்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஏழு ரன் கொடுத்துருக்காரு. இவர் இதில் அடிச்சது அவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்க பேட்ஸ்மேன். எழுநூற்றி நாற்பது wicket, best bowling seven for forty two, economy rate two per two point seventy nine. Test மேட்ச்சில் எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுங்களேன். இவர் புகழணுன்னா அவங்களோட ஃபிட்னஸ் லெவல் மட்டும் இல்லை, அவரோட ஆக்ஷனு, போலிங் ஆக்ஷன் ஆகட்டும், அவரோட speed, accuracy, swing, seam, bouncers, above all the fitness that matters. இன்னும் இத்தனை இருபத்தி ரெண்டு வருஷம் தன்னை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு, இப்போல்லாம் நாலு ஓவர் போட்டுட்டு முது வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வா உள்ள, நான் வெளில போய் உட்காந்துக்கிறேன், இந்த சீரீஸ் விளையாட மாட்டேன், அந்த சீரீஸ் விளையாட மாட்டேன்னு சொல்கிற காலகட்டத்தில் இவரை பார்த்து கற்றுக்கணும். கிரிக்கெட்னா என்ன, ஸ்போர்ட்ஸ்னா என்ன, போலர்னா என்ன. போலர்ஸ் மினி டோர்னமெண்ட் எத் எழுபத்தி நாலு இன்டர்நேஷ்னல் விக்கெட் எடுத்திருக்காரு. குறிப்பாக ஒரு இந்தியாவுக்கு எதிராக விளையாண்ட பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறேன் நான். இந்தியாவுக்கு எதிராக மட்டும் முப்பத்தொம்பது டெஸ்ட் விளையாடிருக்காரு, நூற்றி நாற்பத்தொம்பது விக்கெட் எடுத்திருக்காரு, ஆறு வாட்டி ஃபைவ் விக்கெட் ஹால் இந்தியாவுக்கு எதிராக விளையாண்டது. அவர் இந்தியாவை அவர் சச்சினையும் ஸ்பீச்சில் பேசினார். சச்சின் டெண்டுல்கர் ரொம்ப புகழ்ந்தார், best batsman I ever bowled to. Sachin மாதிரி பேட்ஸ்மேனுக்கெல்லாம் போல் பண்ணுறது கஷ்டம். அவர் வரும்போது என் மனசில் ஒன்றே ஒன்று தான் ஓடுமா இவர் மனசில், என்ன இவருக்கு மட்டும் பேட் பால் போடக்கூடாதுப்பான்னு. அவுட் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பேட் பால் போட்டால் உனக்கு அடி தான். அதனால் இவருக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி போடுவேன், பேட் பாலே போடக்கூடாதுன்னு. இவர் விக்கெட் கிடச்சிச்சுன்னா அவள் தாங்க ஸ்டேடியமோட அட்மாஸ்பியரே மாறிடும், க்ரௌடோட அட்மாஸ்பியர். அது whether it is India or in England. உடனே சச்சின் ட்வீட் பண்ணார், ஜாய் டு வாட்ச் you ஜிம்மின்னு, இருபத்தி ரெண்டு வருஷமாக you bowled over all the fans in the வேர்ல்டுன்னு, and உன்னோட ஃபியூச்சருக்கு வாழ்த்துக்கள்னு. அண்ட் சச்சின் டெண்டுல்கர் ட்வீட் ஆகட்டும். அதே மாதிரி விராட் கோலிக்கு சொன்னார். இதில் நீங்கள் விராட் கோலி ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் டிஃப்ரென்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணது கேரியர். இவர் two thousand two, Virat Kohli two thousand seven இன்டர்நேஷ்னலில் சொல்கிறேன். சைமல்டேனியஸாக தான் வந்தாங்க. அவர் பேட்ஸ்மேன் பேட்டிங்கில் லெஜெண்டாக இருந்தாருன்னா இவர் ஃபாஸ்ட் பாலிங்கில் லெஜெண்டு. நீங்கள் வந்து விராட் கோலி வந்து பற்றி என்ன சொன்னார்னா, I felt அவர் கூட நான் விளையாடும் போது I felt I could get Virat Kohli every time I bowled him. அதாவது எப்போ நான் பால் போட்டாலும் விராட் கோலி என்னால் அவுட் பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. பட் லேட்டரான என்ன ஆயிடுச்சுன்னா, stage came I can never get him அவுட்ன்ற மாதிரி ஸ்டேஜ் ஆச்சு. ஆனால் கோலியோட ஸ்டேச்சர் அந்த அளவுக்கு லெஜெண்ட் ஆகிட்டார் வேர்ல்டு கிரிக்கெட்டில் விராட் கோலி. அதே மாதிரி மற்ற பேட்ஸ்மேன் கம்பேர் பண்ணும்போது கோலி எனக்கு ஏழு வாட்டி தான் அவர் அவுட் பண்ணியிருக்காரு. ரெக்கார்டு சொல்கிற மாதிரிங்க. இருபத்தஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடி இருக்காரு கோலி வர்சஸ் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு வாட்டி தான் அவுட் ஆயிருக்காரு நம்ம விராட் கோலி. இவ்வளோக்கும் இவங்க வந்து two thousand fourteen, two thousand sixteen, two thousand eighteen, two thousand twenty one நாலு வருஷமும் விளையாடிருக்காங்க டெஸ்ட் சீரீஸ் இந்தியாலையும் இங்கிலாண்ட்லேயும். ஸோ அதை அவர் ரொம்ப புகழ்ந்து பேசினார். ஆண்டர்சன் ஜிம்மி அவரை பற்றி அவர் புகழ முடியாது இல்லையா, நம்ம தான் புகழணும். His stature grew simultaneously. Virat Kohli பேட்டிங்கில் வளர்ந்தாருன்னா இவர் போலிங்கில் வளர் வளர்ந்தார் ஜிம்மி ஆண்டர்சன். Our card of honour கொடுத்தாங்க மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது முடியும் போதும் கார்ட் ஆஃப் ஆனர் தெரியும். இந்த பக்கம் பொதுவாக நம்ம ஹோம் டீம் தான் கொடுக்கும். இந்த டீம் இந்த வாட்டி விசிட்டிங் டீம் வெஸ்ட் இண்டீஸும் அந்த பக்கம் பதினோரு பிளேயர், இந்த பக்கம் பதினோரு பிளேயர். அவர் பிச்சுள்ள வரும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அவரோட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அவர் ரன்னப் பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தி எவ்வளோ நூற்றி எண்பத்தி டெஸ்ட் மேட்ச் முந்நூ இல்லை நாற்பதாயிரம் பால் போட்டிருக்கான்னா நாற்பதாயிரம் வாட்டி ரன்னப் ஒரு பத்து ஸ்டெப்பு பத்து பன்னெண்டு ஸ்டெப்பு வச்சு பாருங்களேன். அவர் ஓடி வந்த தூரத்தை பார்த்தா ஃபுல் இங்கிலாண்டே அவர் நடந்து வந்திருக்கலாம் பேருக்கு, அந்த அளவுக்கு ஓடி வந்திருக்காரு ரன்னப்பில். ஆமாம், இங்கே மூணு ரன்னப்லேயே வலிக்கு வந்துடுவாங்க, வலிக்குது கை வலிக்குது, தொடை வலிக்குது, ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி, அந்த இன்ஜுரி, நீ சரியில்லை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு. நோ, ஆனால் இது இவர் பாருங்கள் அந்த அளவுக்கு ஒரு கமிட்மெண்ட். டெண்டுல்கருக்கும் இவருக்கும் உள்ள பர்ஃபார்மன்ஸ் பட் நல்லா தான் இருந்தது. பட் டெண்டுல்கர் ஓவரால் இங்கிலாந்துக்கு எதிராக டெண்டுல்கர் தான் நிறைய அடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலியன் ரெக்கார்ட் தெரியல, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. மேபி ஆஷஸில் யாராவது அடிச்சிருக்கலாம் அவருக்கு எதிராக. ரிக்கி பாண்டிங்ல எவ்வளோ ஸ்கோர் பண்ணார் தெரியல ஆண்டர்சனுக்கு எதில். பட் இங்கிலாந்துக்கு எதிராக சச்சின் டெண்டுல்கர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ஒரு இங்கிலாந்துக்கு எதிராக மட்டுமே டெஸ்ட்டில் முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் ஐம்பத்தொன்று average, fifty one point seventy three.
அண்ட் ஏழு ஹண்ட்ரட் பதிமூணு ஃபிஃப்டி. நான் இப்போ ரெக்கார்டு சொன்னேன்ல ஜிம்மி ஆண்டர்சனு, இது நான் டெஸ்ட் மேட்ச் மட்டும்தான் நான் சொன்னேன். ஒன் டே டி டுவெண்ட்டி விட்டுருங்க, அது ஒன்றும் கம்மி. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் விளையாடிருக்காரு கவுண்டிக்கு. இவர் லாங்கஷர், is from Lancashire. Wasim அக்ரம்லாம் Overseas player, அங்கே தான் விளையாண்டார் லாங்கஷருக்கு. அந்த லாங்கஷருக்கு அங்கே விளையாண்டு ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்லேயே ஆயிரத்தி நூற்றி இருபத்தாறு விக்கெட் எடுத்துருக்காருங்க அவர். ஆமாம், அதுவும் தனியாக நம்ம ஊரில் ரஞ்சி ட்ராஃபிலாம் நடக்குதுல்ல அந்த மாதிரி. அப்போ எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் வச்சுக்கோங்க. இவரும் ஸ்டூவர்ட் பிராட் வந்து அட்டாக் சைமன் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி வசீம் வக்கார் அண்ட் ஆம்ப்ரோஸ் வால்ஷ் அப்படியே பும்ரா ஷமின்ற மாதிரி ஸ்டூவர்ட் பிராடு இவர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆயிரம் விக்கெட் எடுத்திருக்காங்க. ஆமாம், ஸ்டூவர்ட் பிராட் ஏர்லியர் ரிட்டையர் ஆகிட்டார், அது இருக்கட்டும். இவர் ஆண்டர்சன் விளையாடும் போதெல்லாம் ஸ்டூவர்ட் பிராட் நிறைய விக்கெட் எடுப்பார். இவர் பார்த்து விளையாடுறேன்னு அவருக்கு விக்கெட் கிடைக்கும். இவர் காலகட்டத்தில் விளையாண்ட ஃபாஸ்ட் பாலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஹாமிசன், ஃபிளின்டாஃப் விளையாண்டார், ஆண்ட்ரூ ஃபிளின்டாஃப், கிறிஸ் வோக்ஸ், ஜோஃபா ஜோஃப்ரா ஆர்ச்சர், யாரும் இவர் அளவுக்கு கலக்கலாம் முடியல. ஸோ இவர் தான் தனி ஜிம்மி ஆண்டர்சன்னு. இவர் காலகட்டத்தில் விளையாண்டவங்கெல்லாம் வசீம் அக்ரம், வக்கார், ஷோயப் அக்தர், நம்ம இந்தியாவிலேருந்து ஜஹீரா ஜஹீர் கான், ஆஷிஷ் நெஹ்ரா, பட்டான், இர்ஃபான் பட்டான், ஃபாஸ்ட் பாலர் மட்டும் சொல்கிறேன், மெக்ராத், பிரெட்லி அண்ட் கில்லஸ்பி. ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா மலிங்கா, சமிந்தவாஸ், டேல் ஸ்டெயின்லாம் சவுத் ஆஃப்ரிக்கா, மோனி மோர்கல், ஆலி Donald, Shaun Pollock, Shane Bond from New Zealand, Tim Southee, Trent Boult and Courtney Walsh, Ambrose எப்படி மறக்க முடியும் அந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஜேக்கப் ஓரம்னு ஒருத்தர் நியூசிலாந்து. இவங்க எல்லாமே இவர் காலகட்டத்தில் வந்தவங்க, அவங்க எல்லாமே ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. ஸோ இவர் தான் இப்போ கடைசியாக ரிட்டையர் ஆகியிருக்காரு. Fantastic performance. அவர் நாலு விக்கெட் ஆள் முப்பத்தி ரெண்டு வாட்டி முப்பத்தி ரெண்டு வாட்டி நாலு பேர் அவுட் பண்ணியிருக்காரு. இன்னொரு முப்பத்தி ரெண்டு வாட்டி அஞ்சு பேர் அவுட் பண்ணியிருக்காரு ஒரு இன்னிங்ஸில். பத்து விக்கெட் ஆள் மூணு வாட்டி எடுத்திருக்காரு. ஒரு நம்பர் ஆள் ஒருத்தர் ஒரே மேட்ச்சில் பத்து விக்கெட் எடுத்திருக்காரு. யார் தெரியுமா? யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்க பார்ப்போம். இந்தியன் பவுலர் ஒருத்தர் பத்து விக்கெட் எடுத்திருக்காரு ஒரே இன்னிங்ஸில் ஒரு டீமுக்கு எதிராக. எத்தனை பேர் பார்ப்பீங்க தெரியல இந்த வீடியோ. தெரிஞ்சால் அது பதிலை கீழே போடுங்க, பார்த்துக்கலாம். இல்லைன்னா அப்புறம் நான் சொல்கிறேன். கேட்ச் நூற்றி ஏழு கேட்ச் அவர் பிடிச்சிருக்காரு. ஆமாம், போலிங் மட்டும் இல்லை அவர். ரைட், நான் நிறைய போலர்ஸ் தண்ணி குடிச்சிட்டு வரேன்ட்டு வெளில போயிட்டு அடுத்த ஸ்பெல்லுக்கு வருவாங்க. இவர் அப்படி இல்லை, ஃபீல்டில் இருப்பார். புகழணுன்னா இவரை மட்டும் புகழ்ந்துட்டே போகலாம். அண்ட் இவர் இவர் காலகட்டத்தில் நம்மளாம் இருந்தோன்னு நான்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஷார்ஜாவில் சில ஒன் டே விளையாடும் போது அவரை பார்த்துருக்கேன். It's good, very good bowler. Hats off Jimmy Anderson. And England யார் மிஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, England test team will definitely miss you. As it is அவங்களுக்கு பேட்டிங் த தடுமாறுது. அலிஸ்டர் குக் இவங்கெல்லாம் போனதுலேருந்து, கெவின் பீட்டர்சன்லாம் போனதுலேருந்து ஜோ ரூட்டை வச்சு சமாளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ போலிங்கில் இவரும் நோந்துட்டார்னா எப்போ பார்த்தாலும் இன்ஜுரி தான். Mark Wood, Jofra Archer, mini mini all-round நிறைய பேர் இருக்காங்க அவங்ககிட்ட. எனிவே, இதோட முடிச்சுக்கிறேன். வரே பிரபாத் பேருக்கு நன்றி. நீங்கள் இவரை பற்றி எந்தெந்த நியூஸ் பார்த்தீங்க என்னன்னு உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். பிரபாத் பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.